நம்ம ஸ்டாக் அப்ளிகேஷனில் புதுசாக சரக்கு ரெசிப்ட் வந்துச்சுன்னா எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே ஹோம் பேஜில் பச்சை கலரில் ரெசிப்ட்னு ஒரு பட்டன் இருக்குது இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உள்ளே போனோடனே ப்ளூ கலர் ஆட் பர்ச்சேஸ் அதை கிளிக் பண்ணுறோம். Enter invoice number. So நமக்கு சரக்கு வாங்கும்போது இன்வாய்ஸ் வரும். அந்த இன்வாய்ஸோட மேலேயே பார்த்தோன்னா இன்வாய்ஸோட நம்பர் இருக்கும். ஸோ இன்வாய்ஸ் நம்பர் போட்டுக்குவோம். அடுத்தது டேட்டு. அடுத்தது கீழே இந்த இடத்துல இருக்க ஸ்பேஸில் நம்ம பிராண்டை சர்ச் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பிராண்டை சர்ச் பண்ணும்போது பிராண்டோட கோடு போட்டாலும் சரி அல்லது பிராண்டோட நேம் போட்டாலும் சரி நமக்கு அந்த பிராண்டோட அது வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கோடு 1325ன்னு போட்ட உடனே விஎஸ்ஓபின்னு வந்துடுச்சு. அல்லது விஎஸ்ஓபி அப்படின்னு நம்ம போடுறோம்னா விஎஸ்ஓபின்ற நேமில் என்னென்ன பிராண்ட் இருக்கோ அதெல்லாமே வருங்க. ஓகேங்களா? இப்போ நான் 99 கோல்டன் ஈகிள் இதை சூஸ் பண்ணுறேன். கோல்டன் ஈகிளில் 15 கேஸ் வந்திருக்கு. ஒருவேளை லூஸ் பாட்டில் வந்திருக்குன்னா லூஸ் பாட்டில் எத்தனை பாட்டிலோ அதை என்ட்ரி போட்டுக்கலாம். லூஸ் பாட்டில் இல்லைன்னா 0 போட்டு அப்படியே சேவ் கொடுக்குறோங்க. அடுத்தது 1848 அல்லது கிங்ஃபிஷர். ஸோ கிங்ஃபிஷரில் 25 கேஸ் வந்திருக்குன்னா 25ன்னு போட்டோம். இப்போ கிங்ஃபிஷரில் மேக்னம்னு ஒன்று இருக்குது, கிங்ஃபிஷர் செலக்ட்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம அதில் எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னா, உங்கள் கடையில் நீங்கள் 2-3 கோடில் பிராண்டு வந்தாலும் ஒரே கோடில் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தால் முன்னாடி என்ன கோடு போட்டு நீங்கள் ஸ்டாக் ஏற்றி வச்சுருக்கீங்களோ அதே கோடை போட்டு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அல்லது பிவி பார்க்கும்போது எங்களுக்கு தனித்தனியாக தெரியணும், எந்தெந்த கோடில் எவ்வளோ பாட்டில் இருக்குது அப்படின்றது தெரியணும்னா இன்வாய்ஸில் என்ன கோடில் ஐட்டம் வந்திருக்கோ அந்த கோடிலே போட்டுக்கோங்க. நீங்கள் தனித்தனி கோடில் போட்டிருந்தீங்கன்னா க்ளோசிங் ஸ்டாக் போடும்போது தனித்தனியாக போடுற மாதிரி இருக்கும். ஒரே கோடில் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ஒரே மாதிரி வந்துடும். அதுக்காக தான் இது போடுறது. ஸோ நான் சேவ் பண்ணுறோம். இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்வாய்ஸில் வந்த ஐட்டம் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டு வரோம். ஒருவேளை நீங்கள் பாதியில் என்ட்ரி போட்டிருக்கும்போது திடீர்னு வெளியில் போயிட்டீங்க அல்லது ஏதாவது ஃபோன் வந்துடுச்சு, அந்த மாதிரி வெளியில் போயிட்டு திரும்பி வரீங்க அப்படின்னா திருப்பி உள்ளே வந்த உடனே இன்வாய்ஸ் நம்பர் ஒரு தடவை போட வேண்டியது இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்த ஐட்டம் பின்னிஸில் ஒரு 5 கேஸு. ஓகேங்களா? இப்படி போட்டு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஐட்டம் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுறோம். வெளியில் போகாமல் போட்டு அப்படின்னா இன்வாய்ஸ் நம்பர் நம்ம மாற்ற தேவையில்லை, அதுவே வந்துட்டுருக்கும். வெளியில் போயிட்டு வந்தால் மட்டும் நம்ம திருப்பி இன்வாய்ஸ் நம்பர் போட வேண்டியது இருக்கும். ஒருவேளை நான் தெரியாமல் 2 இன்வாய்ஸ் நம்பரை மாற்றி மாற்றி போட்டால் என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா 2 தனித்தனி இன்வாய்ஸாக சேவ் ஆகும், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஸோ நான் எல்லா ஐட்டம் போட்டு முடிச்சுட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறமா வெளியில் போயிட்டு உள்ளே வரேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் இப்போ சேவ் பண்ணாமல் இருக்குது. உள்ளே உள்ள வந்த உடனே S9765 இந்த இன்வாய்ஸை டைரெக்டாக நம்ம சப்மிட் கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இன்வாய்ஸ் வேல்யூ எவ்வளோ, இன்வாய்ஸ் நம்பர் என்ன அப்படின்றது எல்லாமே தெரியும் நமக்கு. இப்போ நான் போட்ட இன்வாய்ஸில் தெரியாமல் மாற்றி போட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தால், அதாவது இன்வாய்ஸ் வேல்யூ இப்போ செக் பண்ணுறீங்க 1,85,400. ஆனால் உங்களோட இன்வாய்ஸ் வேல்யூ வேறையாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் போய் செக் பண்ணி எடிட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இதில் போய்ட்டு இந்த 3 கோடு தெரியுது இல்லையா, இதில் போய் நீங்கள் எடிட் கொடுத்தாலும் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். 15 கேஸு இல்லை 14 கேஸு தான் வந்திருக்கு அப்படின்னா 14 கேஸ் கொடுத்து நீங்கள் கீழே எடிட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போட்டு முடித்த ஐட்டம் எல்லாமே ரிப்போர்ட் பேஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெசிப்டோட வேல்யூ, டோட்டல் வேல்யூ எவ்வளவோ அது இன்றைக்கி ஆட் ஆகி வந்திருக்கும். இவ்வளோ தாங்க ரெசிப்ட் போடுறது.